ஒரு நிமிஷம்.
ஒன்பது பண்ணுந்தா தானா?
ஒன்பதா?
ம்
டார்ச் யார் எத்தனை வரல?
ஆ
போனா
ரெண்டு ஆங்கிலர்ஸ் போகிறாங்க, பயங்கரமான ஆங்கிலர்ஸ்.
ஒரு ஜிப் ஓப்பன் ஆகிட்டு தானா?
அதை விட அதை விட பயங்கரம். காக்கா பேனா ஜிப்பு போடுங்க. Back back.
ஓப்பன்ல.
ஏன்னா
அதை விட பயங்கரமான ஆங்கிலர்ஸ் இதோ வராரு. நான் நான் பயங்கரமான ஆங்கிலர்ஸ் இவர் தான். மீன் மாட்டுதோ இல்லையோ தரமான சம்பவம் மட்டும் இருக்குது.
ஆ, இதுக்கு முன்னாடி வந்திருக்கானே.
இல்லை அதான் சொல்ல அந்த தரமான சம்பவம் இருக்குது. வாந்தி எதுவும் இல்லை இருக்காம இருக்கணும். போட்டு நீ கொஞ்சம் காட்டு. எங்க இருக்கா தெரியலையா? கையில் இதரா டிஜே ரெண்டு பேரும் நடந்தது அப்படியே பிஜிஎம் போட்டு விட்டுறணும்.
தெரியுதா? நான் முதல்ல
தெரியுது,
ஏய் பாய்,
தெரில அவர் அங்கே இருக்காரு.
இன்னும் வரலையா? காலிங் அங்கிருந்து தானே ஸ்டார்ட் பண்ணணும், தாண்டி தானே.
ம் இல்லை இல்லை ட்ராலிங் அந்த ஸ்டா லெஃப்ட் கட் டர்ன் பண்ணோன்னா ஸ்டார்ட் பண்ணும். ஆ கொசு கடிக்குது,
ம்
கொசு பயங்கரமாக கடிக்குது.
சார் கோப்ரோ ஒன்று வாங்கி
கோபுரம் இருக்குது வீட்டில்.
வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறேன். ஏன் பாய்
வா போட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே போயிட்டே பாரு. ஏய் ஏண்டா இதுவும் இழுத்து விடுவோம் தானே மேலே.
அவ்வளோலாம் அதிகம் தண்ணி.
வேறு ஏதாவது இஷ்யூ?
ஃபைனலாக போட்டு கிளம்பிடுச்சு.
ரெண்டு பேர் ட்ராலிங்க்கு ரெடி ஆயிட்டாங்க. தல ஹாய். ஏதோ புகைலாம் வருது. இங்கே ஒரு புகை, எனக்கு வைக்கிற அப்படியே புகை உள்ள வருது. என்னண்ணா ஏதோ மறந்துட்டு இருக்கிறாரு.
நீங்க வாங்க, கடலுக்கே கூட மாட்டேங்க.
தெரியலையா? அதான் தெரியலையா. அந்த பக்கமே போகாது வண்டி.
ரெண்டு பேரும் இந்த பக்கம், ரெண்டு பேரும் அந்த பக்கம். நடிப்பாரு. இவ்வளவு பக்கம் வந்து பைக்கு மீன்.
ரெண்டு சீக்கிரம் உள்ள போடுங்க. டேய் டேய் வீடியோரா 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 என்ன வீடியோரா? ஏய் அலை எப்படி அடிக்குது பாரு, தெரியுதா? ஏய் சகா ஆயிட்டு பாரு. ஆ கூப்பிடுறேன் சத்தி, அங்க உட்காராத, ரிஸ்க்கு, பின்னாடி வந்துரு.
பண்ணால ஏன்
ஓ பின்னாடி தானா பயமா இருக்கு. நீ வேற.
ஏன்னா என் அனுபவம் இருக்கு முன்னாடி முன்னாடி எனக்கு அனுபவம் இருக்கு. புடிச்சுக்கோ, புடிச்சிட்டு உட்காரு.
நான் புத்தி தான்.
திரும்பிக்கோ திரும்பிக்கோ, கீழே படி கீழே படி, கம்மி படி, அப்படியே வைங்க. இதை கிராஸ் பண்ண பிறகு ஏதாவது
ஆனா நான் இப்படியே உட்காந்து ட்ராலிங் பண்ண போறேன் உங்களை.
அங்க பாருங்க, பாப்பாரு பாரு மாதிரி. பொம்மை அடிக்கிறான் பாரு, பொம்மை பொம்மை அடிக்கிறான் பாரு. அத போறான் பாரா.
யார் பார்த்தது?
சிக்கு கீழே ரிஸ்க்கு.
ஊந்துருவேன் நீ வேற.
காத்து ஓவராகுது. லைவா வந்து நம்ம பாக்குறோம் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமா, எத்தனை எத்தனைங்க
நம்ம போட்லயே வலை விடுறோம். அதான் அண்ணா அண்ணா அங்க மாப்பு நிக்குது.
வரும் வரும் மாப்பு.
தோ
பாக்ஸ் சாயுதுடா, நல்லா உடம்பு மூலியில தள்ளு பாக்ஸ்.
விட்டுற விட்டுற வலிக்க வலிக்க வலிச்சா வலை தட்டி
அதுதான் ஒரே சைட் நிற்க கூடாதுன்னு.
கத்து நேரம் அப்புறம் வலை வலை தொழிலாம் இட்டு போனோம்.
எப்ப எப்படிலாம் சமாளிக்கிறாரு
இப்போ வலை விட்டுட்டு போயிடுவோம். அவங்க வந்து எடுத்துப்பாங்க, அவங்க வந்து எடுத்துப்பாங்க.
தெரியலையே. அண்ணா
நம்ம வலை விட்டு போயிடுவோம், அவங்க வந்து எடுத்துப்பாங்களா?
இல்ல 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 அவ்வளோ
நீங்க
இங்க பார்,
அப்படியே அப்படியே உட்காந்து
எனக்கு எனக்கு மீன் அடிக்கலாம் சுரேஷ் அண்ணா தான் காரணம்.
அவங்க வலை
இதோ பாயுது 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 பாஞ்சிச்சுல? இல்ல மேல பாஞ்சது இல்ல, மேலதான் பாஞ்சுது,
கட்டிய மிதக்குது.
மேல பாஞ்சுது.
மீனை பத்தி விடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா இப்ப பத்தி விட தான் வந்துக்கிறோம்.
டிராவலிங்லேயே ஒன்றும் செய்ய
ஆ
நானும் அடங்க மாட்டேன்.
சுத்தி சுத்தி எடுக்கிறோம்.
தண்ணி லேட்டா
எத்துக்குண்ணா தண்ணி எத்துக்கோ, குடிக்கோ, எத்துக்கோ. ஏப்பா மீன் மாட்டிக்கிச்சாங்க. அது கரையில என்ன நாய்க்கிச்சானா? மீன் ஒன்று மாட்டிக்குது, மீன் ஒன்று மாட்டிக்குது, மீன் ஒன்று மாட்டிக்குது.
கொடல பத்தி இல்லாமா?
மீன் நிக்குதா? மீன் நிக்குதா? ஐயோ சரியான எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்தா நம்மளும் வலை விட்டு வந்துக்கிறோம் உள்ள.
கொடல பத்தி இல்லாமா?
அண்ணா சொல்லிக்கிறாப்ல வலையில எக்ஸ்ட்ரா மீன் மாட்டினா எடுத்துக்கோங்க.
மாட்டினா
வலி நான் பார்த்துட்டேன். ஒன் சைடு வலி பிடிச்சி
அது அவருக்கே பத்தாதுன்னு.
நான் மொத்தம் தான் வச்சுறான்.
ஒன் சைடு வலி பிடிச்சி கழிச்சிட்டு வலி கழிச்சு
இந்த டைம்க்குலாம் நான் உள்ள வந்துருக்கணும்.
ம்
இந்த டைம்க்குலாம் உள்ள வந்துருக்கணும்.
அவர் கூட போட்லேயே போயிடலாம் நம்மளுக்கு. கூட அண்ணன் அண்ணன் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாரு.
அந்த கை அந்த கை வலி பத்துங்க.
இதோ மீன் மாட்டிட்டு பார், மீன் மாட்டிட்டு இதோ
இருங்க வரட்டு, ஏன் அவசரப்படுறீங்க?
அந்த கை வேலை, அந்த கை வேலை வலி போட்டு போது கிட்ட.
அடகு என்ன
மடம் தான்.
அதான் வாரி அந்த தூக்கி நம்மளுக்கு போட்டு
வலிக்கிற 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 வலி.
இப்போ பேடி போதுண்ணா. இதோ வந்துச்சு மீன்.
ஏன்
சத்தி
ரைட்ல விட்டு
ஒன்று தானே ஏறிச்சே.
என்னடா வீடியோ
என்ன ஏறா
ட்ரம்ல போட்டுருக்கேன்.
அப்படியே வளையம் எடு, எல்லாத்தையும் எடு. அங்கே அங்கே ஒரு மாட்டிட்டு இருக்கு, அந்த முனையில் ஒரு மாட்டின்னு இருக்குது.
ஆக்கி சார்
அவர் நாய்க்கு தான் மாட்டுது. இல்லை இங்கே ஒரு மீன் மாட்டின்னு இருக்குண்ணே,
என்னது
வலையில் ஒரு மீன் மாட்டின்னு இருக்குது. சத்தி மாற்றி மாற்றி எடு. எஸ் ஆயிடுச்சு.
ரெண்டு கண்டை தான் ரெண்டா
ஒன்று தான் மாட்டேங்குது.
ரெண்டு
நல்லா எகிரிச்சே.
ரெண்டு தான்.
ஆ மீன் ஓடிச்சா?
நிறைய நின்றுதானா? நிறைய வாழைப்பக்கம் நின்றுதானா?
வலை எங்க தூக்கி போயிட்டு மேல வலை எவ்வளவு மேல போயிட்டு.
தண்ணி ஓட்டமா மீன் வலிச்சுன்னு வந்தியா? தண்ணி
வீடியோ
அவன் வீடியோ வலை விட்டு மீன் பிடிச்சினே கிடைக்கல சொல்லு.
வந்துடல.
அத்துட்டியாண்ணா?
ஆ
அறுக்குதுல நம்பர் ஒன்னா இருக்குது.
கையை அறுத்து அறுத்து விட்டா நான் அறுத்து விடுறது.
ஒரு நம்ம இடம் போச்சுன்னா உள்ள போறாங்களா? ஓ, நம்ம போயிட்டு அவங்க போறாங்க போல இருக்குதா. நம்ம அங்க போயிட்டு போறோம், அவங்க போறாங்க போல இருக்குது.
யார் சொல்றீங்க?
நம்ம அங்க போயிட்டு போறோம், அவங்க போறாங்க போல இருக்குது. முன்னாடி
இல்ல இல்ல, வலை போட்டுருக்கோம். கேணியில ஒரு கட்டை ஒன்று நல்லது. வேற என்ன பெரிய இடம் வாங்குவா?
ஆ இருக்கா
வீட்டுக்கு வாங்கி போலாமா?
எத்தனை? இருபதாயிரம் இருக்குமா? இருபதாயிரம் இருக்குமா? பத்தாது.
யாருக்கு அண்டார் பாய்?
கடலுக்குள்ள வர்றதுக்கே இவ்வளவு நேரம். அப்ப கடல் விட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் பாத்துக்க.
காலைல டைம் வைப்பார் போல இருக்குது.
ஆ
காலைல டைம் வச்சிருவார் போல இருக்குது. அஞ்சு மணிக்கெல்லாம் ஏஞ்சி கடலை அங்கே போயின்னு
இல்ல, சாயந்தரம் இதோட எட்டு மணிக்கு இட்டு போட்டேன். சாயந்தரம் எட்டு மணிக்கு இட்டு போட்டோட செம ஹாப்பியா இருக்கும்.
என்னதுடா அது ஆறு பாரா?
இவ்வளவு லேட்டா கேட்டா போல மனுஷன் ஆறு மாறு ஆயிடுதுன்னு.
அவர் காட்டுப்பள்ளி போற ஆளு.
காட்டுக்குள்ளேயே ஆறு மாறு தானே.
இந்த பக்கம் இருக்கு, இது என்னது அப்போ?
தனியாக போட்டே மூணு
பாயோட டூல்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்குதா?
ஆமா, ஆனா ஒன்னும் வேலையாகாதாங்க. செட்டப் தான் பயங்கரமா இருக்கும். எட்ட மீன் வாங்கிட்டு சொன்னா வாங்கி
இங்க நின்றோம் வண்டி நின்ற உடனே யாரா போடணும்.
ஆங்கிற போடுங்க. ஆங்க
இங்கேயே போட்டுருவா.
சொல்லும் போது போடுங்க. அந்த சிக்கன்
டேய் இங்க ஏந்திரு, வேலை இருக்குது. சிக்கன் போய் புதுசா வந்துக்கிறல. இந்த சிக்கை அதே மாதிரி அங்கே படுக்க போடு. சிக்கை தட்டி போடு. யாத்திரா அல்லூர் பாக்ஸ் அவுட்டா ஆளு வை. அப்படியே படுக்க வைடா, பட்டு வைடா, வை படுக்க வைடா ஃபர்ஸ்ட்டு. ஆகர் சொல்ற பத்தி போட்டுரு.
ஆமா போடுங்க. போட்டுருவா போட்டுருவா.
போடு,
இரு இரு இரு.
சொல்ற பத்தி போட்டுரு.
நீ போடுங்க.
போறா தூக்கி போடு. காலை எடுத்து நவுந்து போ.
ஆ போடுங்க. பார்த்து சாப்பிட்டு போடுங்க.
அது வலி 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 காலை நவரு. அது வலிச்சிருமா விடு. நான் கட்டி வச்சிருக்கியா இல்லையா? கட்டி வச்சுக்கிறியா இல்லையா? கட்டி வச்சுக்கிறியா இல்லையா?
இல்லை இல்லை ஓப்பன் தான்.
ஐயா ஐயா மனை பிடிச்சிக்கிறடி.
இல்லை இல்லை வந்துடும் வந்துடும்.
அதான் அதான் அதான்
போடுங்க போடுங்க.
காலையிலே அண்ணன் மூடு ஸ்பாயில் பண்ணிட்டாரு.
என்னத்துக்கா?
ரெண்டு லூறு ஆர வச்சிட்ட.
நான் ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சி வந்திருக்கேன், நீ இப்படி சொல்கிற. இன்னும் இருக்கிற யாராவது மீன் பிடிங்க. மீன் ஆகட்டும், மீன் போடுங்க.
ஆ டேய் சாப்பிட்டு போடுறா.
உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி நம்பருக்கு தர.
ஆமாம்
அவர் சொ அவருக்கு தான் இங்கே மீன் ஆகட்டும்.
சுரேஷா இது பாலாஜி.
பாலாஜி
டேய் சாப்பிட்டு போட்டாடா. டேய் பாய் டயர்ட் ஆகிட்டார். சாப்பிட்டு சாப்பிட்டு போடுங்க.
இல்லை,
முடிச்சு தருவா மீன்.
போண்ணா, உனக்கு மாட்டுச்சுண்ணா, எனக்கு மாட்டுச்சுண்ணா.
சரி சரி, யாருக்கு பண்ணா கம்பெனிக்கு தானே.
கம்பெனிக்கு வந்தால் ஓகே. சாப்பிட போறியா, யாரா போட போறியா? ஆ போடு போடு.
ஒரு ஏரா குத்தி போடுங்க. முள் பெரிய முள் மல்லிங்க கட்டுங்க.
கட் பண்ணி கட் பண்ணி அனுப்புறேன்.
முள் பெரிய முள் மல்லி.
இது
நான் கொஞ்சம் காலை என்ன லைட்டாக
என்ன முள்ளே தெரில.
யாரா சின்னது தான், பெரிய யாரா இல்லை,
ஏன்னா முள்ளு பெருசு ஏறா
பொடி யாரா? யாரா பெருசு இல்லை.
எப்படியா
அம்மா யாரா மா.
பெருசு கடிக்கலையா?
ம்
இவ்வளோ பக்கத்துலலாம் சிக்க போட முடியாது.
இல்லை எடுத்துடலாம். எட்ட வந்தீங்கன்னா
என்னன்னா பாப்பாய் போட விட்டாது கிடையாது. மீன் மாட்டுதான் மாட்டுது. காலிலேருந்து எதுவுமே சரியில்லை. ரெண்டு லூ வேறு விட்டோம் வேஸ்ட்டாக. யாரு வந்ததுலேருந்து எதுவுமே சரியில்லை.
இந்தாங்க கட்டுறீங்களா?
மீன் மீன் மாட்டி வந்திருந்தா கூட
கட்டுவா
நீ கட்டினா காலில் வர குத்தின இந்த இதில்
காயில் என்னத்தில் வாங்கலையா? எதில்
இது மண்டாக்கு
மண்டாக்குள்ள குத்தினீங்களா? மண்டாக்கு ஃபஸ்ட் எடுக்க நீங்கள் தானே கேட்டீங்க. யா
அதான் இறங்குச்சு. ஓ இதான் இந்த மீனா?
Finger mark.
பே மேலே இழுத்து இழுத்து சுத்து.
ஃபஸ்ட் டைம்ல அப்படிதான் சுத்தட சுத்த.
காசு ஓடுதான்னு.